ஒரு வருடாந்திர கண்காட்சியில பெரிய பரபரப்பு, எல்லாரும் ஒரே கவலையில இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் ஒரு இளம் துப்பறிவாளர் தன்னோட தர்க்க அறிவை பயன்படுத்தி ஒரு பெரிய புதிருக்கு விடை கண்டுபிடிக்கிறாங்க. வாங்க, அந்த பொற்கூடையோட மர்மம் என்னன்னு நாமளும் சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
இந்த மர்மத்தோட ஆரம்பமே கண்காட்சி தலைவரோட இந்த ஒரு அபயக்குரல் தான். அந்த ஊரோட வருடாந்தர கண்காட்சியில ரொம்ப புனிதமா மதிக்கப்படுற பொற்கூடை திடீர்னு காணாம போயிடுச்சு. இது வெறும் திருட்டை இல்ல, இது அவங்களோட பாரம்பரியத்து மேல நடந்த ஒரு தாக்குதல் மாதிரி.
அங்க இருந்த எல்லாரும் பயத்துல உறைஞ்சு போயிருக்கும்போது நம்ம கதாநாயகி இளம் துப்பறிவாளர் காவி ரொம்ப நம்பிக்கையோட முன்னாடி வராங்க. கவலைப்படாதீங்க, நான் இந்த வழக்க தீர்க்கிறேன்னு தைரியமா சொல்றாங்க. அவங்களோட சாகசம் இங்க இருந்து தான் தொடங்குது.
அந்த பொற்கூடை இருந்த இடத்துல காவிக்கு கிடைச்சது ஒரே ஒரு துப்புதான். அது என்னன்னா, ஒரு சின்னதா சுருட்டி வச்சிருந்த காகிதம். அதுல சில எண்களும் ஒரு சங்கு படமும் இருந்துச்சு. இதுதான் புதிரோட முதல் படி. சரி, இப்போ நாம புதிரோட முதல் கட்டத்துக்கு வந்திருக்கோம். அந்த பேப்பர்ல இருந்த எண்கள் சும்மா ஏதோ எண்கள் இல்ல, அதுக்குள்ள ஒரு ரகசிய செய்தி ஒளிஞ்சிருக்கு. காவி அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பாக்கலாம்.
சரி, இந்த நம்பர்ஸ பாருங்க. அந்த காகிதத்துல இருந்தது 1 1 2 3 5, அதுக்கப்புறம் ஒரு கேள்விக்குறி. இந்த எண் வரிசை உங்களுக்கு ஏதாவது சொல்லுதா? இது சாதாரண எண்கள் மாதிரி தெரியுதா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் விஷயம் இருக்கா?
காவிக்கு பார்த்த உடனே புரிஞ்சிடுச்சு, இது ஃபிபோனாச்சி வரிசை. இதுல ஒவ்வொரு எண்ணும் அதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு எண்களை கூட்டினா வர்றது. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த எண் வரிசை இயற்கையில நிறைய இடங்கள்ல காணப்படும், குறிப்பா சங்குகளோட சுருள்கள்ல. அட, இப்ப புரியுதா அந்த குறிப்புல ஏன் சங்கு படம் இழந்துச்சுன்னு?
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ரொம்ப சிம்பிள். ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா 2. அடுத்து ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா 3. அதற்கடுத்து ரெண்டையும் மூணையும் கூட்டினா 5. அப்போ அடுத்த என்ன கண்டுபிடிக்கணும்னா நம்ம மூணையும் அஞ்சையும் கூட்டணும், சரிதானே?
ஆமா, கரெக்ட். அடுத்த எண் 8. இந்த எண் காவிய நேரா கண்காட்சியிலிருந்த கடல் சங்குகளின் அதிசயம்னு ஒரு ஸ்டாலுக்கு கூட்டிட்டு போகுது. அங்க 8ன்னு நம்பர் போட்டிருந்த ஒரு சங்குக்கு அடியில அடுத்த துப்பு காத்துக்கிட்டு இருந்துச்சு.
நம்பர் புதிரை விழுவிச்சதும் காவிக்கு ஒரு மறைவான பெட்டி கிடைக்குது. அதுக்குள்ள இன்னொரு குறிப்பு. ஆனா இந்த தடவை எண்கள் இல்ல, எழுத்துக்களாலான ஒரு சிக்கலான குறியீட்டு செய்தி.
அந்த பெட்டிக்குள்ள இருந்த குறிப்புல இப்படிதான் இருந்துச்சு: MLXYPLDST. என்னடா இது, ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை இது புதையல் எங்க இருக்குன்னு சொல்ற வரைபடமா இருக்குமோன்னு காவி முதல்ல நினைக்கிறாங்க. ஆனா இதுக்கு வேற மாதிரி யோசிக்கணும்.
கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் காவிக்கு அந்த ரகசியம் புரிஞ்சிடுச்சு. இது ஒரு ஷிஃப்ட் சைஃபர். அதாவது ஒவ்வொரு குறியீட்டு எழுத்தும் அகர வரிசையில உண்மையான எழுத்துக்கு முன்னாடி வர்ற எழுத்து. உதாரணத்துக்கு குறியீட்டுல எம்னு இருந்தா உண்மையான எழுத்து என். இந்த லாஜிக்க வச்சு காவி மொத்த புதிரையும் விடுவிக்கிறாங்க. குறியீட்டை உடைச்சதுக்கு அப்புறம் கிடைச்ச செய்தி இதுதான்: நின் KYCKED.
இதுக்கும் தான் எந்த அர்த்தமும் இல்ல. ஒரு நிமிஷம் ஒரே குழப்பம். ஆனா காவியாவோட புத்திசாலித்தனம் இங்கதான் வெளிப்படுது. அவங்க கடைசி ஒரு முயற்சிய எடுக்கறாங்க.
அந்த முக்கியமான தருணம் இதுதான். காவி அந்த காகிதத்தை அப்படியே தலைகீழா திருப்புறாங்க. இப்போ அந்த செய்தி தெளிவா புரியுது. சிற்றுண்டி கடைக்கு அருகே ஒட்டும் இனிப்பு மோசடி. அடடா, இது புதையலுக்கான வழிகாட்டி இல்ல, இது ஒரு எச்சரிக்கை.
இப்போ கதை ஒரு மர்மத்திலிருந்து ஒரு நிஜ உலக பிரச்சனைக்கு மாறுது. பொற்கூடை காணாம போனது ஒரு பெரிய மோசடிய மறைக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு திசை திருப்பல்னு காவிக்கு புரியுது.
அந்த சிற்றுண்டி ஸ்டால்ல வியாபாரியோட தந்திரத்தை காவி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த அட்டவணையில பாருங்க, எவ்ளோ தெளிவா விளக்கியிருக்காங்க. வெளியில இருந்து பாக்கும்போது மிட்டாய் பெட்டி ரொம்ப பெருசா நிறைய மிட்டாய் இருக்கிற மாதிரி தோணும். ஆனா உண்மையில தடிமனான அட்டை, 2 அடுக்கு பேஸ்னு வச்சு உள்ள ரொம்ப குறைவான மிட்டாய்களை வச்சு ஏமாத்திருக்காங்க.
அப்போ காவி சொல்றாங்க, அவன் மக்களை ஏமாத்துறதுக்கு கணக்கு பயன்படுத்துறான், ஆனா நாம உண்மையா கண்டுபிடிக்க இதை பயன்படுத்தலாம். அந்த வியாபாரி கொள்ளளவு, தோற்றம் மாதிரியான விஷயங்களை வச்சு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கான்.
கடைசில அந்த வியாபாரி தான் தப்ப ஒத்துக்கிட்டான். தன்னோட பேக்கேஜிங் மோசடியிலிருந்து எல்லாரோட கவனத்தையும் திசை திருப்பத்தான் அவனே அந்த பொற்கொடையை ஒளிச்சு வச்சதா ஒப்புக்கிட்டான். ஆக மர்மம் தீர்க்கப்பட்டது.
இந்த கதை வெறும் ஒரு மர்மத்தை தீர்க்கறது பத்தி மட்டும் இல்ல, காவ்யாவோட கூர்மையான சிந்தனை ஒரு மோசடியிலிருந்து ஒரு சமுதாயத்தையே எப்படி காப்பாத்துச்சுங்கிறத பத்தியும் தான். பொற்கூடை திரும்பவும் கிடைச்சிருச்சு. கண்காட்சியின் தலைவர் காவிக்கு மனதார நன்றி சொல்றாரு. காவியோட தர்க்க ரீதியான அணுகுமுறையும் கணித அறிவும் அந்த கண்காட்சியையே காப்பாத்துனதோட ஒரு நேர்மையற்ற வியாபாரியையும் அம்பலப்படுத்தியிருக்கு. கடைசியா காவி சொன்ன இந்த வார்த்தைகள் இந்த கதையோட மையக் கருத்தை ரொம்ப அழகா சொல்லுது. கணிதமும் தர்க்கமும் புதிர்களை தீர்க்கறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கவும் ஒரு விழிப்புணர்வுள்ள நுகர்வோரா இருக்கவும் ரொம்பவே உதவும்.
இந்த கதை நமக்கு ஒரு பாடம். நாம எல்லாரும் காவி கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எங்கெல்லாம் தர்க்கத்தை, அதாவது லாஜிக்கா பயன்படுத்துறீங்க? ஒரு பொருள் வாங்கும்போதா, இல்ல ஒரு சிக்கலை தீர்க்கும் போதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.